அன்பு அன்புர்களுக்கு இனிய வணக்கம் மகர ராசிக்கார நேர்களை மார்ச் பதிமூணுக்கு பிறகு உன்னுடைய தலைவிதி மாறுகிறது நடக்க இருப்பதை தடுக்கவே முடியாது மகர ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்களை கோபத்துலையும் எடுத்த கோவத்துலையும் இருக்கு முன்னாடி செஞ்சிருக்கீங்க ஓகேமா உங்களை அறியாமலே நீங்க நிறைய தவறுகளை செஞ்சுட்டீங்கன்றதாக யதார்த்தமான உண்மை உங்க வாழ்க்கையில நீங்க இதை செய்யவே கூடாதுன்னு நினைக்கீங்க ஆனா உங்களை அறியாமலே நீங்க ஒரு கட்டத்துல அந்த ஒரு தவற செஞ்சிருக்கீங்க இதனால இன்றைய நாள் வரைக்குமே இந்த மகர் ராசிக்காரர்கள் அதை ஏண்டா பண்ணோம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு மனசுல உள்ள ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டும் காயப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க ஓகேமா அத என்னைக்காவது ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சா நான் திருத்திக்கணும்னு அப்படின்ற ஏக்கத்துல இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் ராசினுடைய மனசுல அந்த ஒரு விஷயம் என்பது அப்படியே பதிஞ்சிச்சு இருந்தாங்க சொல்லணும் அதாவது நிறைய நபர்கள் சொல்லுவாங்க ஆணி அடிச்ச மாதிரி வந்திருச்சுப்பா அவங்களுடைய மனசுல அப்படின்னு அது போலதான் இந்த மகர ராசியினுடைய வாழ்க்கையையும் அந்த ஒரு விஷயம் என்பது ஆணி அடித்தது போல பதிஞ்சிருச்சுங்க இவருடைய மனசுல நிறைய கவலைகள் இருக்கு முக்கியமா ஒரு விஷயத்த இதில் செஞ்சிருக்க கூடாது நம்ம நம்மளுடைய கேரக்டரே இது கிடையாது நம்மளே இது கிடையாது நம்ம ஏன் இப்படி பண்ணோன்ற மாதிரி ஒரு மன தாங்க வாழ்க்கையவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டாலும் சரிங்க இவர்களுக்கு அதுல சந்தோஷமும் இல்லை நிம்மதியும் இல்லை வேண்டாம் வெறுப்பா வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் அழுகுறாங்க கண்ணீர் விடுறாங்க கஷ்டப்படுறாங்க யாராவது தனக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்ற இயக்கத்துலதான் வாழ்க்கையவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவர்கள் இன்றைய நாள் வரைக்குமே இவர்களுக்கு உதவி செய்வதற்குமே யாருமே முன் வரவே இல்லைங்க இது முக்கியமான ஒரு உண்மைன்னு வச்சுக்கலாங்க இவருடைய மனசுல நிறைய கவல்கள் இருக்குது கஷ்டங்களும் இருக்கு ஆனா மற்றவருடைய பார்வை என்பது இவர்களுடைய சந்தோஷத்தையே மொத்தமா இல்லாம ஆக்கணுன்ற ஒரு காரணத்துல தாங்க இருக்கு இவர்கள் என்னதான் மத்தவங்கிட்ட தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க என் வாழ்க்கையே போயிடும்னு இவர்கள் கெஞ்சியும் யாருமே இவர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் காமிக்கல முக்கியமா மகராசினுடைய வாழ்க்கையில அன்பினால நிறையவே ஏமாந்து சொல்லணும் இன்றைய நாள் வரைக்குமே இந்த மகர்ராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் மேல அன்பு வச்சு அவர்கள் இவங்க மேல உண்மையில அன்பு வைக்கிற மாதிரி காமிச்சு கடைசில ஏமாற்றப்பட்டு கண்ணீரோடு இருப்பது இவர்கள் தான் இந்த ஏமாத்தக்கூடிய நேரங்கள்லாம் மகராசிக்காரர்களுக்கு சரியான கோபம் வரும் அவசரத்துல நான் சில முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க இப்படிப்பட்ட முடிவுகள் என்பல்லாமே இவருடைய வாழ்க்கையில ஏன்டா இந்த முடிவை எடுத்தோன்ற அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு துன்பங்கள் சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு இவர்கள் நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட நல்லதுன்றது இவருடைய வாழ்க்கையில நடக்கல ஏண்டா இதை செஞ்சோன்ற மாதிரி வருத்தப்படுற அளவுக்கு தான் துன்பங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இந்த மகர ராசினுடைய மனத்துல நிறைய கவல்கள் இருக்குங்க உடல் சார்ந்த நோயினுடைய தாக்கம் கூட இவருடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமா இருக்கு என்னதான் தன்னுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்களை இவர்கள் பார்த்துருந்தாலும் என்றாவது ஒரு நாளாவது தான் சந்தோஷமா இருப்பேன் தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீந்திரும்னு ஆசைப்படுறாங்க கனவு கன்றாங்க ஆனா எதுவுமே இவர்களுடைய வாழ்க்கையில சாத்தியமாகல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகராஜனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமாக நீங்க போகுது இவர்கள் எதெல்லாம் வச்சு அதிகமாக கஷ்டப்பட்டாங்களோ எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில நடக்கலைன்னு அதிகமா வேதனைப்பட்டாங்களோ அது அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்க போகுது துன்பமாக இருந்த மகராசினுடைய வாழ்க்கைய இன்பங்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்குன்னா நம்புவாங்களா அப்படிப்பட்ட நேர காலம் என்பது வந்துருச்சு இனி இந்த மகராசிக்காரர்கள் யாரை பார்த்தும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லது என்று நடக்கப் போகுது சரி இந்த மகராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க பாக்குறன்ற போதும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மகர ராசிக்கார நேயர்களை இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் இல்ல அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கலாங்க இவருடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் நோய் உபாதைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர ஆரம்பிக்கும் இவர்கள் எவ்வளவோ நாட்கள் இந்த உடல் சார்ந்த நோய் உபாதைகளால நிறைய பணத்தை இழந்துட்டாங்க நாளுக்கு நாள் இவருடைய உடல் சார்ந்த நோய் என்பது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு ஆனா இனி அதனுடைய முற்றுப்புள்ளிக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நோயினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நீங்கும் அது மட்டும் இல்ல மகர் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை செய்வதற்கான தைரியமும் அதை செஞ்சு முடிச்சிக்கக்கூடிய பலமும் இவர்களுக்கு கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் உடம்பளவுள்ள இவர்களுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு இருந்துச்சு முக்கியமா ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்ற போது அதை செய்ய முடியாத நிலைமை கிட்டம் தள்ளப்பட்டாங்களே தவிர செஞ்சு முடிக்க முடியல இவ்வளவு நாள் வரைக்குமே இந்த ஒரு துன்பத்தால இவர்கள் நிறையவே வேதனைப்பட்டிருக்காங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மகராசியினுடைய வாழ்க்கையில நீங்கும் மகர் ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு அன்பு இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாத்தையும் கண்டறிந்து யார் நம்ம மேல அன்பு அனுபவிச்சிருக்கா யார் நம்ம மேல உண்மையான பாசம் வச்சிருக்கான்றது எல்லாத்தையுமே தெழ தெளிவா புரிஞ்சுப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள் மகர ராசினுடைய மனசுல எவ்வளவு நாட்கள் நிறைய விஷயங்கள் நினைச்சு காயப்பட்டிருக்காங்க முக்கியமா தன்னுடைய வாழ்க்கையில சிந்திருக்கவே கூடாதுன்னு நினைச்சு இன்றைய நாள் வரைக்குமே ஒரு விஷயத்துக்காக கண்ணீர் விட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் இவனுடைய மனசுல புண்ணாவும் ரொம்ப உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்காகவும் தீர்வுகள் என்பது இல்லாம இருந்துச்சுல்ல அப்படிப்பட்ட விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் இந்த மகர் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு பிடிச்ச பொண்ணை ரொம்ப அதிகமாக விரும்புறாங்க ஒரு பிடிச்ச பையனை உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க ஆனா ஒரு கோப கட்டத்துல ஒரு காலகட்டத்தில் ஒரு கோபத்தில் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை தெரியாம பேசிட்டாங்க அப்படிப்பட்ட பேசின வார்த்தைகள் என்பது இன்னிய வரைக்கும் இந்த மகர் அது ரொம்ப மனசுல காயப்பட்டுக்கிட்டு காயப்பட்டுகிட்டு இருக்கு நானா இப்படி பண்ண நானா இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி ரொம்பவே அத நினைச்சு வர்த்தப்பட்டுகிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கும் இவருடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்குமா நடக்குமா நினைச்சீங்கல்ல அது கூட உங்களுடைய வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள் நடக்க போகுது நீங்க பார்த்த துன்பங்கள் ஆக இருக்கட்டும் இல்ல தோல்விகளாக இருக்கட்டும் அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில காணாம போக போகுது இது நாள் வரைக்கும் நீங்க அன்புக்காக ரொம்ப எங்கிருக்கீங்க முக்கியமா ஒருத்தவங்க மேல அன்பு வச்சுட்டீங்க அப்படின்னா அவர்களுக்காக உங்களுடைய உயிரையே நீங்க கொடுக்க தயாரா இருப்பீங்க ஏன்னா அப்படிப்பட்ட நபர்கள் தான் நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அன்பையும் மதிப்பையும் ஒவ்வொருத்தருமே புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க மகர ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அது ரொம்ப சரியானதாக இருக்கும் எல்லோருடைய பார்வையிலும் இவர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்ற போது அதை செஞ்சு செஞ்சேனும் அப்படின்றதுக்காகவே பல நபர்கள் இருப்பாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் போகுது இவருடைய வாழ்க்கையில் மகர் ராசினுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரும் நஷ்டத்தை எதற்கு மாதிரி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க எனக்காவது ஒரு நாளாவது தொழிலில் லாபத்தை பார்க்க சாமி அப்படின்னு நீங்க காத்திருந்தீங்க ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் தொழிலில் லாபம் என்பது கிடைக்கவே இல்லை நாளுக்கு நாள் அது பெரும் அளவிலான இழப்புகளை தான் ஏற்படுத்துச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நஷ்டங்கள் என்பது முழுவதுமாக காணாமல் போகும் தொழில நீங்க எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் லாபத்தை பார்ப்பீங்க தொழில முன்னேற்றங்கள் என்பது உண்டாகும் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க சிந்திருக்கக்கூடிய தொழில முன்னேற்றமே இல்லாம அதே இடத்துல அப்படியே இருக்கிற மாதிரி நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும் யாராக இருப்பினும் சரிங்க அவர்கள் உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துப்பாங்க முக்கியமா அவர்கள் சில ஐடியாக்களை கொடுப்பது மூலியமா இவருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை இன்னும் எளிமையா பார்க்க முடியும் அது மட்டும் இல்லங்க தன்னுடைய வாழ்க்கையில ஏன்னா இப்படி நடக்குதுன்னு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க மகர ராசிக்கார்கள் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது நீங்கும் உங்களுடைய உடல் சார்ந்த உபாதைகளுக்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் நீங்களே ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருப்பீங்க இருப்பீங்க இது இந்த நோயினால எவ்வளவு கஷ்டப்படுறமே இந்த நோய்க்கு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி செல்வ செழிப்புடன் வாழ ஆரம்பிப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை இருந்த கடன் பிரச்சனைக்கான முற்றிலுமான தீர்வுக்கான நேரம் என்பது வந்துருச்சு இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கடன் பிரச்சனை என்பது இருந்துச்சு அந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்க பாடாத பாடுபட்டீங்க ஆனா என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரும் அளவிலான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான முழுவதுமான சூழ்நிலைகள் என்பது கிடைக்கல கிடைக்கிற மாதிரி வரும் ஆனா கிடைக்காமலே போயிடும் அப்படித்தான் இருந்துச்சு உங்களுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான கடன் பிரச்சனைகள் நீங்கும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும் இவருடைய வாழ்க்கையில் இவருடைய வீட்டுல குடும்பத்தார்கள் அதிகமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இவர்களுக்கு மனசுல உள்ள பெரும் பாதிப்பு இருந்துச்சு எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது என் வீட்டில் இருக்கக்கூடியவங்க என் மேல அன்பு காமிக்க மாட்டுறாங்க ஆனா என்ன புரிஞ்சுக்கவும் மாட்டுறாங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே எதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா எத்தனையோ விஷயங்களுக்கு அழுது புலம்பிருக்காங்க இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் மகராட்சருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வுகள் கிடைக்கும் இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடி முயற்சிகளிலையும் வாழ்க்கையை முன்னுக்கு வர ஆரம்பிப்பாங்க எத்தனை நாட்கள் இதற்கு முன்பு வரைக்கும் தோத்துருக்கீங்க ஆனா இனி தோல்வியே இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றிகளை நீங்க பார்க்க முடியும் யாராக இருப்பினும் சரிங்க அவர்கள் உங்க மேல அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க நீங்க சொல்றதுன்றத சரின்றத ஒத்துப்பாங்க நீங்க எது செஞ்சாலும் சரி உங்களுக்கு நான் துணையா இருப்பேன்றத ஒவ்வொருத்தரும் சொல்லாமலே சொல்லுவாங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் இவர்களுக்கு வேணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அந்த ஒரு வாழ்க்கையே உங்களுக்கானதாக இனி இருக்கும் இனி யாரிடமும் நீங்கள் கை கட்டி வேலை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது யாரும் உங்களை மட்டமாக நடத்தவும் மாட்டாங்க எவ்வளவு நாட்கள் நீங்கள் அனுபவிச்ச துன்பங்கள் நீங்குமா நீங்குமான்றதுதான் அதை இனி நிச்சயமா நீங்கும் யவராக இருந்தாலும் தெரியுங்க உங்களை எதிர்த்துட்டு எதுவுமே இனி செய்ய முடியாது அப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் மகர ராசியுடைய வாழ்க்கையில் இருந்த ஒவ்வொரு விடாத பிரச்சனைகளும் இனிவருடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே இனி வெற்றிகளை பார்த்தீங்க தோல்வியே இல்லைன்னா நீங்க எதை பார்த்தீங்க கவலைப்படுறீங்க எதை பார்த்து பத்தப்படப்படுறீங்க எது உங்களுக்கு ரொம்ப பெரிய சிக்கல்களையும் கஷ்டத்தையும் கொடுக்க போகுது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் தான் கொடுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தைரியமா கவலைப்படாம இருங்க நிச்சயமா உங்களுடைய தைரியம் தாங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம தைரியமா இருந்து வாங்க நிச்சயம் மகர வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பது நடக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில கண்ட பிரச்சனைகள் என்பது நீங்கி நல்லது ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும் இருக்கும் நம்பிக்கோடு காத்தங்கள் நல்லது நடக்கட்டும் நன்றி வணக்கம்